Om Namachivaya. Once again coming back with Amarnath Astro YouTube channel. நேற்று ஏற்கனவே நம்ம பார்த்த பதிவோட பகுதி இரண்டு, அதாவது வக்ரம் சனி வாரி கொடுக்குமா. இப்போ வந்து கோச்சாரத்தில் சனி பார்த்தீங்கன்னா ஜூலை பதிமூணுலேருந்து நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் சனி வந்து மீனம் ராசியிலேருந்து வக்ரமாகி அது வந்து நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி கும்பத்தில் முடியுது. சரிங்களா? இந்த வக்ரம் சனி வந்து யாருக்கெல்லாம் நல்லது செய்யும், யாருக்கெல்லாம் வாரி கொடுக்கும், யாருக்கெல்லாம் வந்து சின்ன சின்ன பிரச்சனையை கொடுக்கும் அப்படின்றத நம்ம பகுதி ரெண்டாக இப்போ பார்க்கலாம். ஏற்கனவே பகுதி ஒன்றில் பார்த்தீங்கன்னா மேசம்லேருந்து, அதாவது மேசம் ராசிலேருந்து கன்னி ராசி வரைக்கும் பார்த்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா மீதி இருக்க ராசி வந்து துலாம் ராசிலேருந்து மீனம் ராசிக்கு எப்படி இருக்குன்றதை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். பதிவு ஏற்கனவே பார்க்காதவங்க, முதல் பகுதி பார்க்காதவங்க உங்கள் ராசி அதில் இருந்ததுன்னா முதல் பகுதியை போய் பாருங்கள். இந்த துலாம் ராசிலேருந்து மீன ராசி நேயர்கள் வந்து பார்க்கலன்னா இந்த பதிவில் உங்களுக்கான பதில் இருக்கிறது. சரிங்களா? நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி அனைவருக்கும் ஜோதிடம் அப்படின்ற ஒன்று வந்து போயிட்டு இருக்கு. இதில் வந்து ஒரு சப்ஸ்கிரைபருக்கு ஒரு கேள்விக்கு மட்டும் இலவசமாக யூடியூப்பில் பதிவு பண்ணப்படும். உங்களோட கேள்வியை வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. பிறந்த நேரம், பிறந்த தேதி, பெயர் இதோட போட்டிங்கன்னா உங்களின் ஒரு கேள்விக்கு பதில் இலவசமாக வழங்கப்படும். இதை தவிர பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரு மலம் மறப்போம், வீட்டுக்கு ஒரு ஜோதிடரை உருவாக்கும். அதுதான் நம்ம சேனலோட நோக்கம். இந்த பதிவுகள் மூலமாக உங்களுக்கு வந்து ஜோதிட அறிவு மட்டுமல்ல, பலன் எப்படி எடுக்கலாம் அப்படின்றதான் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய சுற்றத்தினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இது கைடன்ஸாக அமையும்ன்றது தான் நம்ம AMARNAATH ASTROட நோக்கம். இது உங்கள் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சரிங்களா? இப்போ பதிவுக்கு போகலாம். வக்ரம் சனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி வக்ரம் ஆகிறது பொதுவாக இயற்கை பாவர் வந்து வக்ரம் ஆனா கெட்டது தான் செய்யும் அப்படின்னு ஒரு மித்து இருக்குது. எல்லா ஜோதிடரும் அப்படி தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா பலன் எடுக்கிறதுல வந்து சரியான விஷயங்களை கொடுக்கறதில்ல பெரும்பாலான ஜோதிடர்களுக்கு. இப்போ வந்து ராகு கேது இயற்கையிலேயே வக்ரமாக இருக்கிறதுனால கெட்டது செய்யும் அப்படின்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் வக்ரம் பெற்ற மற்ற கிரகங்களும் நல்லதும் செய்யும் அப்படின்றது தான் வந்து நாம் வந்து இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் சுய ஜாதகத்திலேயே சனி வந்து வக்ரமாக இருந்ததுன்னா இந்த கோச்சாரத்தில் இருக்கிற வக்ரம் பெற்ற சனி வந்து உங்களுக்கு நல்லதை மட்டும்தான் செய்யும். இது ஒன்று. இதை தவிர பார்த்தீங்கன்னா இந்த வக்ரம் பெற்ற சனி பயிற்சினால உங்களுடைய ஜாதகத்தில் சனி தசை வந்து சனி கூட வந்து சுபகிரகங்களை தொடர்பு இருந்ததுன்னா உங்களுக்கு நல்லது மட்டும்தான் செய்யும் இந்த வக்ரம் பெற்ற சனி. இப்போ வந்து நாம் துலாம் ராசிலேருந்து மீனம் ராசி வரைக்கும் வக்ரம் சனி கோச்சாரத்தில் என்ன உங்களுக்கு பலன்களை கொடுக்கும்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சனி உச்சமாக இருக்கிற துலாம் ராசிக்காரங்களுக்கு சனி ஆறில் வக்ரமாக இருக்குது. அதனால என்ன பிரச்சனை, வேலையில் பிரச்சனை வருமா, வேலை மாற்றம் வருமா, இல்லை தொழிலில் அதிகமாக சுமை வருமா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இல்லை. உங்களுக்கு வேலையில் பார்த்தீங்கன்னா அதிகமான ஒர்க்லோடு கொடுத்தாலும் அதற்கேற்ற உங்களுக்கு ஊதிய உயர்வு, ஊதியம் அதெல்லாம் வந்து சேரும். உங்கள் ஹெல்த் ரிலேட்டட் திங்ஸ், அதாவது ஸ்டமக் ரிலேட்டட் திங்ஸ்.